ஹலோ மக்களே, welcome to Telly Talks. நேற்றுக்கு ஒரு ஆக்ட்ரஸ் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் தான் குமரன் அண்ட் கங்காவோடைய ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆனதை வந்து நம்மளுமே உறுதிப்படுத்திக்கிட்டோம். அதில் அவங்க வந்து நர்ஸ் கெட்டப்பில் இருக்காங்க. என்னோட ஃபேவரேட் மகாநதியில் நானும் ஒரு பாட்டாக இருக்கேன்னு சொல்லி அதை ஷேர் பண்ணாங்க. பட் சடனாக அவங்க இப்போ போய் பார்க்கும்போது அந்த வீடியோவே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த பிக்சர்லாம் நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்ததுமே விஜயோட, அதாவது இப்போ ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா வீடு, வாடகை வீட்டில். ஸோ அந்த வீட்டில் காவேரி அண்ட் விஜய் இருக்க அந்த போர்ஷனில் தான் அவங்க பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நார்மல் காஸ்டியூம்லையும் ஷேர் பண்ணாங்க. அப்புறம் நர்ஸ் கெட்டப்லையுமே அதே பிக்சரை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஐ மீன் அதே லொக்கேஷனில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ சடனாக நர்ஸ் வந்து இங்கே வராங்க. அங்கே இருந்தால், அதாவது நம்ம Vika வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து Vennila வை பார்த்துக்கிற நர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவங்க வந்து வேற நர்ஸ், இவங்க வந்து புதுசாக இருக்காங்களே, அதுவும் நம்ம இங்கே அவங்களுக்கு என்ன வேலையாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணும்போது மேபி காவேரி ரிலேட்டடாக விஜய் வர வச்சிருப்பாரோ இந்த ப்ரெக்னன்சி ரிவீலுக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு குட்டி ஃபீல் இருந்துச்சு. பட் கண்டிப்பாக அது வந்து நமக்கு கிளியராக தெரியல. இன்னொரு சைடு எடிட்டர் கிட்ட இருந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அப்டேட் வந்துச்சு. ஸ்லீப்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எப்படி சொல்றது, எனர்ஜி எல்லாம் ட்ரை ஆயிட்டு அப்படியே சேடாக இருப்பாங்க இல்லையா, அதாவது ஸ்லீப்லெஸ்ஸாக அவருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு போல. லைஃப் ஆஃப் பழம் அந்த திருச்சிற்றம்பலம் அந்த மூவில இருக்க அந்த ஒரு சேட் பிஜிஎம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. So editing work, promo editing ஒர்க்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டு இருக்கு போல. ஸோ ஸ்லீப்லெஸ்ஸாக அவருமே ஃபீல் பண்றாரு. நாங்களாம் எபிசோட பார்த்து ஸ்லீப்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் ரொம்பவே அழகான ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் பார்த்தா ஆக்சுவலாக நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு. ரெண்டு நாளாவே உண்மையாக சொல்கிற ஃபுல் கமெண்ட்ஸ் என்னால் படிக்க முடியல. சில கமெண்ட்ஸ் முன்னாடியே வரும் இல்லையா? ஸோ அதில் பார்க்கும்போது ஒருத்தவங்களுடைய கமெண்ட் வந்து உண்மையாகவே என்ன ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. ஸோ அப்படி இருந்தால் நிஜமாவே நல்லா இருக்கும்ல, இப்படி இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல அப்படின்னு தோணுச்சு. அது என்ன கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து விஜய் அண்ட் Vennila வுடைய கான்வர்சேஷன் அங்கே போயிட்டு இருக்கு. Vennila வந்து நமக்கு தான் தாத்தா பாட்டி இருந்தா என்ன, நமக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. ஈவன் ராகினியும் அங்கே தான் இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் கேட்டு அதிர்ச்சியில விஜய் இருக்காரு. என்ன சொல்றேன்னு சொல்லும் போது மேபி Vennila வந்து அவங்க என்கேஜ்மெண்ட்டை நான் மேரேஜா சொல்றேன், அதர்வைஸ் இவங்க ஏதாவது டயலாக் லவ் பண்ணும்போது பேசியிருக்கலாம், ஸோ அதை வச்சு நமக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அந்த தாட்ல வந்து யோசிக்கிறாங்களோ என்னமோ. இங்க வந்து காவேரி கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே இன்னைக்கு நமக்கு பெரிய ஹோப் கொடுத்தது எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். அவர் வந்து lovely emotional spot from Mahanadhi அப்படின்ற மாதிரி ஸ்டோரி போட்டிருக்காங்க. அதுவுமே கோவில் பேக்ரவுண்ட்ல. இது இன்னைக்கு எடுத்ததாகவும் இருக்கலாம், ஆல்ரெடி எடுத்ததை இன்னைக்கு வந்து போஸ்ட் பண்ற மாதிரியும் இருக்கலாம். ஸோ எல்லாரும் சொல்றது எமோஷனல்னு வேற போட்டிருக்காங்க. டெம்பிளோடைய லொகேஷன் வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு டெம்பிளை வந்து செலக்ட் பண்ணி இங்கே ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு எமோஷனலான சீக்வன்ஸ் போகுது. நிறைய பேர் சொன்னது கண்டிப்பாக விஜய் வர மாட்டாரு, காவேரி மட்டும் அழற மாதிரி சீன் இருக்கும் அப்படின்னு. மேபி அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த கமெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருந்து அதாவது விஜய் அண்ட் Vennila Vennila பேசுறதை கேட்டு விஜய் வந்து ரொம்பவே பர்ஸ்ட் அவுட் ஆகி Vennila வை கையோட கோவிலுக்கு கூட்டிட்டு போயிடுவாரோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கு. கோவில வச்சு காவேரி இவதான் என் ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி ரிவீல் பண்ணா சூப்பரா இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எஸ், அப்படி நடந்தா வேற லெவல்ல இருக்கும். விஜய் வந்து Vennila கிட்ட காவேரி என் ஒய்ஃப்னு சொல்லணும். காவேரி வந்து விஜய் Vennila வை முன்னாடி வச்சுக்கிட்டு விஜய் கிட்ட எங்களுடைய குழந்தை வந்து இப்ப வயித்துல வளருது அப்படின்ற விஷயத்த ரிவீல் பண்ணுவாங்களோ, அந்த எமோஷனல் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்றாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். பட் இப்படி இருந்தா நிஜமாவே ரொம்ப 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 நல்லா இருக்கும். பட் அப்படி எடுக்கிறாங்களான்றது நமக்கு தெரியல. இது வந்து ஒரு அழகான கமெண்ட் ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க. அவங்க நேம் கூட நான் நோட் பண்ணவே இல்லை, எஸ்ல தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்டா நம்ம எல்லாரும் எதிர்பார்க்காத ஒரு அழகான சீனை வந்து டேரக்டர் சார் அங்கே வச்சிருக்காரு மாதிரி நம்மளாம் ஃபீல் பண்ணலாம். Because அதுக்கு தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெண்ணிலாவுக்கும் ட்ரூத் ரிவீல் ஆகணும், இங்கே விஜய்க்கும் பிரெக்னன்சி ரிவீல் ஆகணும். அது எல்லாமே வெண்ணிலாவை முன்னாடி வச்சுக்கிட்டு கோவிலில் ஒரு மாதிரி எமோஷனலாக இருந்துச்சுன்னா இன்னும் வேற லெவலில் இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் ப்ரெடிக்ஷன் மட்டும் தான், நான் கமெண்ட்டை வச்சு தான் சொல்கிறேன். பட் என்ன ஷூட் பண்ணி வச்சிருக்காங்கன்றது நம்ம யாருக்குமே தெரியாது. ஸோ நாளைக்கு எபிசோடில் நம்ம எல்லாருக்கும் கிளியராக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ரொம்ப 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 ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நாளைக்கு எபிசோட்காக. அதுக்குள்ளே எனக்கு ப்ரோமோ வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக கொண்டு போனாங்கன்னா ஃபேன்ஸ்க்கும் வந்து வருத்தம் கிடையாது. நாங்கள் டீமையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் அப்படியே திட்டி திட்டி தீக்க போகிறது கிடையாது. ஸோ பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி. பட் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.